Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி வாழைப்பூ வச்சு ஒரு அருமையான side dish recipe தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாழைப்பூவில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது தெரியாமலே நிறைய பேர் இதை வந்து சாப்பிடாம மிஸ் பண்ணுறாங்க. இதோட பயன் என்னென்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாரத்தில் ஒரு முறையாவது செய்து சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு இதில் டெய்லி யூசஸ்க்கான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க. முக்கியமாக சொல்லணுன்னா இது பிளட்டில் இருக்கிற குளுக்கோஸ் அளவை கம்மி பண்ணி டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். அதாவது இன்சுலின் அளவை கரெக்டான அளவு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. லேடிஸ்க்கு பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைமில் வர ஸ்டொமக் பெயினையும் குறைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, டைஜஷன் ப்ராப்ளமை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. நிறையவே நார்சத்து நிறைஞ்சது. மட்டும் இல்லைங்க, கொலஸ்ட்ராலையும் கண்ட்ரோலாக வச்சுக்கக்கூடியது. இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த வாழைப்பூவை நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டாக ஒரு side dish செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு முதல்ல வாழைப்பூவை வந்து இந்த மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்கின் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். அதையும் ஒரு தண்டு மாதிரி இருக்கும், அதாவது சின்னதாக ஒரு மொட்டு மாதிரி இருக்கும். அதை ரெண்டையும் சேர்த்துக்கிட்டோன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு செய்து கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சீக்கிரமே செரிமானம் ஆகிடும். அது சேர்த்தோன்னா ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும். அதனால் அதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பஞ்சாக, அதாவது ஒரு சைடில் பூவை பிரிக்கும்போது தனித்தனியாக பிரிக்காமல் இந்த மாதிரி ஒரு பஞ்சாக பிரித்து வச்சுக்கிட்டு அந்த தண்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மொத்தமாக வச்சு கட் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். வேலையும் சட்டுன்னு முடிஞ்சிடும். தனித்தனி பூவாக எடுத்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நல்லா பஞ்சாக வச்சு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பூ எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்து செய்யும்போது வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிருங்க, ஒரே ரெசிபியாக ஆகிடும். இப்போ நான் பார்த்திங்கன்னா இது கூட துவரம்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் அளவு துவரம்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இதை வந்து தண்ணியில் ரெண்டு முறை கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் பருப்பு வந்து நல்லா குழைவாக வெந்து வரும். பூ பார்த்திங்கன்னா சீக்கிரமே வெந்துடும். பருப்பு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குன்றதுனால நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது கூட நீள நீளமாக அரிஞ்ச தக்காளி பழம், மீடியம் சைஸ் பழம் ரெண்டு பழம் சேர்த்துருக்குறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது தவிர நம்ம மிளகாத்தூள் வேறு சேர்ப்போம். சின்ன வெங்காயம் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்ததுனால சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள். இது எல்லாத்துக்கும் தேவையான அளவு தண்ணி ஊற்றி முதல்ல கலந்து பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கடைசியில் திரும்பமாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு முறை கலந்துட்டேன். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதனால் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி வந்து எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். பருப்பு வேகிறதுக்கு உண்டான தண்ணி அளவு நம்ம கரெக்டாக சேர்க்கணும். இது கூட குழம்பு தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துருக்குறேன். நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால காரம் கம்மியாக போட்டிருக்கிறேன். நீங்கள் வேணும்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு துருவுன தேங்காய் அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது வந்து ஒரு ஒன் பாட் ரெசிபி மாதிரி தாங்க நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி செய்தாலே இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் ஹை ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்திங்கன்னா பருப்பும் பூவும் நல்லாவே வெந்து வந்துடும். பூ வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதே நேரம் பருப்பும் நல்லா குலைவாக வேகணும்னா கண்டிப்பாக பருப்பை ஊற வச்சுட்டு சேருங்க. இப்போ இதை கரண்டி வச்சு கலக்கும் போதே பார்த்திங்கனாலே நல்லாவே மசிஞ்சு வந்திருக்கும். ஒரு சில குழந்தைங்கள்லாம் முழுசு முழுசாக இருந்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்காக வேண்டி இந்த மாதிரி மத்து வச்சு நான் மசிச்சுக்கிறேன். எங்கள் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் மத்து வச்சு மசிஞ்சோன்னா பசங்க வந்து தூக்கி போடாமல் சாதத்தோட பசைஞ்சு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். வீட்டில் பெரியவங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே இந்த மாதிரி செய்து கொடுங்க. இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து பொரிய விட்டுடலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இந்த தாளிப்பை எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ கூட்டோடு சேர்த்துடலாம். இந்த டைமில் உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான வாழைப்பூ கூட்டு வந்து சட்டுன்னு ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் இதை செய்து பாருங்கள். சாதத்து கூட ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளவு அருமையாக இருக்குங்க. ஹெல்த்தியான இந்த வாழைப்பூ ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.